K B S YouTube channel நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்தன் என்ற ஒரு இளைஞன் வெளிநாடு போயிருந்தான். மூன்று ஆண்டுகள் கழித்து தன்னுடைய சொந்த கிராமத்துக்கு அந்த ஆனந்தன் என்ற இளைஞன் வந்து திரும்ப தன்னுடைய ஊருக்கு வரான். வரும்பொழுது ஊரே மாறி போயிருக்கிறது. நிறைய வளர்ச்சி அந்த ஊரில் அவன் பார்க்க முடிகிறது. அவனுக்கு திடீர்னு ஊரை சுற்றி பார்க்க ஆசை. ஒரு நாள் கழித்து ஓய்வெடுத்த பிறகு ஊரை சுற்றி பார்க்க நண்பர்களோடு செல்கிறான். போகும்பொழுது அந்த ஊரிலே ஒரு பெரிய குளம், நீர் நிரம்பி மிக அழகாக தண்ணீர் காட்சியளிக்கிறது. அவனுக்கு பார்த்ததும் ஆசை. ஏன்னா வெளிநாட்டில் அந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் பார்க்க முடியாது. தன்னுடைய சொந்த கிராமத்தில் திடீரென்று இந்த மாதிரி ஒரு சூழல் இருப்பதை பார்த்ததும் அவனுக்கு மகிழ்ச்சி. உடனே அந்த குளத்துல இறங்கி அவன் குளிக்கணும்னு ஆசைப்பட்டான். சுற்றி நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்களாம் அங்கே விளையாடினுக்கிறாங்க. இவன் ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டான்னா, தன் கையில் கட்டியிருந்த விலை உயர்ந்த ஒரு வாட்சி அதை அவிழ்த்து வைக்காமல் குளத்தில் குதித்து விட்டான் ஆனந்தன். குதி குளித்து முடித்து திடீரென்று வெளியே வந்து பார்க்கும்பொழுது பதறுகிறான். சுற்றி இருந்த நண்பர்களும் விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களும் என்ன ஆச்சு என்கிறார்கள். நான் கையில் கட்டியிருந்த விலை உயர்ந்த கடிகாரம் தண்ணீரில் மூழ்கி போய்விட்டது, அது காணவில்லை. அது என்னுடைய நண்பன் எனக்கு பரிசாக அளித்த ஒரு ராசியான கை கடிகாரம் என்று புலம்புகிறான். உடனே சுற்றியிருந்த சிறுவர்கள் எல்லாம், இதற்கு கவலைப்படாதீர்கள், நாங்கள் வந்து அதை தேடி தருகிறோம் என்று அதில் சில பயிற்சி பெற்ற சின்ன பிள்ளைங்கள்லாம் அதில் இருக்காங்க. ஏன்னா மூச்சு எடுத்து மூழ்கி தேடக்கூடிய பிள்ளைங்கள்லாம் அதில் இருக்காங்க. ஒவ்வொரு பிள்ளைகளாக முயற்சி பண்ணுறாங்க, தோல்வி தான் அதில் வருது. கடைசியாக முகிலன் என்ற ஒரு சிறுவன் உள்ள மூழ்கி ஒரு ஐந்து நிமிடம் கழி கழித்து தண்ணீரிலிருந்து வெளியே வருகிறான், கையில் கை கடிகாரத்தோடு. ஆச்சரியம், ஆனந்தனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா சிறுவர்களும் தோற்றுப்போன நிலையிலே அந்த கூட்டத்திலேயே சிறிய வயதுள்ள அந்த முகிலன் என்ற சிறுவன் வந்து கையில் வாட்சியோடு வெளியே வந்திருப்பதை பார்த்ததும் ஆனந்தனை வாரி அணைத்துக் கொள்கிறான். அவனுக்கு ஏற்கனவே திட்டமிட்டபடி பரிசுகளை எல்லாம் தருகிறான். அவனை அழைத்து கேட்கிறான், இவர்களால் மட்டும் முடியவில்லை, நீ எப்படி கை கடிகாரத்தை கண்டுபிடித்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த முகிலன் என்ற சிறுவன் சொன்ன பதில் வேறு ஒன்றுமில்லை, நான் தண்ணீரில் மூழ்கினேன், உள்ளே சென்று அமைதியாக அமர்ந்தபடி கண்களை மூடிக்கொண்டு மனதை ஒருமுகப்படுத்தினேன். அப்பொழுது என்னுடைய காதுகளில் டிக் டிக் என்ற ஓசை கேட்டது. அந்த ஓசை வந்த திசையை நோக்கி கைக்கு நீட்டும் தூரத்தில் அந்த கை கடிகாரம் எனக்கு கிடைத்தது, எடுத்து வந்து விட்டேன் என்று மிக அழகாக பதிலை சொன்னான். அன்பு நண்பர்களே, மாணவ செல்வங்களே, நீங்கள் கூட ஏதேனும் ஒரு சிக்கலிலோ பிரச்சனையிலோ மாட்டிக்கொண்டால் பதட்டப்படாமல் மனதை ஒருமுகப்படுத்தி அதை தீர்வு காண முயற்சி செய்தால் நிச்சயமாக நீங்களும் முகிலனை போல வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.